தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தை குழந்தைகளுக்கு கொடுத்ததால் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ஒன்று குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். இந்நிலையில் இன்னும் எத்தனை உயிர்களை பலி கொடுக்க திமுக அரசு காத்திருக்கிறது என சீமான் காட்டமாக அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் காஞ்சிபுரத்தில் இயங்கி வரும் தனியார் மருந்து நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து இருபது பிஞ்சு குழந்தைகளின் உயிரை பறித்துள்ள கொடுந்துயர நிகழ்வு பெரும் அதிர்ச்சியும் மிகுந்த மனவலியையும் தருகின்றது. மருத்துவ கட்டமைப்பில் வட மாநிலங்களை விட முன்னேறி முதலிடத்தில் இருக்கிறோம் என்றெல்லாம் தற்பெருமை பேசும் திராவிட மாடல் திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து பிஞ்சு குழந்தைகளின் உயிரை பறித்தது உலக அளவில் மிகப்பெரிய தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீ ஷான் பார்மா நிறுவனத்தின் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தில் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் புரோபோலின் கிளைக்கால் அளவுக்கு அதிகமாக சேர்க்கப்பட்டிருந்ததே இருபது இளந்தளிர்களின் இன்னுயிர் பறிக்கப்பட முதன்மை காரணம் என்பதும் தற்போதைய விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஷான் பார்மா நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் கோவிந்தன் மத்திய பிரதேச காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டு இயக்கம் டிரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் நடத்திய ஆய்வில் அந்த நிறுவனத்தில் பதினான்கு ஆண்டுகளாக எந்த சோதனையும் நடத்தப்படவில்லை என்பதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. முந்தைய அதிமுக அரசு மற்றும் தற்போதைய திமுக அரசுகளின் அலட்சியத்தால் ஸ்ரீ ஷான் பார்மா நிறுவனம் மொத்தம் முன்னூத்தி அறுபத்தி நான்கு விதிமீறல்களை கடந்த பதினான்கு ஆண்டுகளில் செய்துள்ளதும் தெரிய வந்துள்ளது. இது போன்ற மோசடி நிறுவனங்கள் தொடர்ந்து இயங்கும் கடந்த அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சிகளில் நிலவும் ஊழல் முறைகேடுகளை அடிப்படை காரணமாகும். மருந்தகங்களில் மாதம் ஆயிரம் ரூபாயும் மருத்துவமனைகளில் மாதம் இரண்டாயிரம் ரூபாயும் லஞ்சமாக வசூலிக்கும் தமிழ்நாடு மருத்துவத்துறை அதிகாரிகள் இந்நிறுவனங்களிடம் இருந்து லட்சக்கணக்கில் லஞ்சம் பெற்றுள்ளனர் என்பதும் தற்போது வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான அரசு மருத்துவமனைகளில் போதிய மருத்துவர்களும் செவிலியர்களோ மருந்துகளோ இருப்பதில்லை. அதனை சீர் செய்தும் ஏழை மக்களுக்கு தரமான மருத்துவத்தை திமுக அரசால் இன்றளவும் தர முடியவில்லை. தனியார் மருத்துவமனைகளில் நடைபெறும் சிறுநீரகம் உள்ளிட்ட உடல் உறுப்புகள் திருட்டினை தடுக்க முடியவில்லை. அம்முறைகேடுகளின் உச்சமாக தற்போது ஸ்ரீ ஷான் பார்மா போன்ற தனியார் மருந்து நிறுவனங்களை முறையாக ஆய்வு செய்தும் அவற்றில் நடைபெறும் மோசடிகளையும் கண்டறிந்து தடுக்க முடியவில்லை. அதன் காரணமாகவே மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இருபது பிஞ்சு குழந்தைகளின் உயிர் பறிக்கப்பட்டுள்ளது. இன்னும் எத்தனை உயிர்களை பலி கொடுக்க திமுக அரசு காத்திருக்கிறது? சுகாதாரத்துறையில் எந்த குறையும் இல்லை என்று மூடி மறைக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் இப்பெருந்துயரத்திற்கு என்ன பதில் கூறப்போகிறார்? தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்று சொன்ன தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் உலக அளவில் ஏற்பட்டுள்ள இத்தலைக்குனிவிற்கு என்ன பதில் கூறப்போகிறார்? இதுதான் எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத திராவிட மாடல் ஆட்சியா?
ஆகவே இருபது குழந்தைகளின் உயிரிழப்புக்கு காரணமான ஸ்ரீ ஷான் பார்மா நிறுவனத்தினை தடை செய்தும் குற்றவாளிகள் மீது கடும் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், எதிர்காலத்தில் இதுபோன்ற பெரும் துயரங்கள் நிகழாமல் தடுக்க தமிழ்நாடு முழுவதும் இயங்கும் மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் மருந்தகங்களில் முறையான ஆய்வுகள் தொடர்ச்சியாக செய்யப்படுவதை தமிழ்நாடு அரசு உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.